Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு வந்து எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு அரை கிலோ வந்து மட்டன் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது வந்து கொஞ்சம் வெட்டாமல் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து வீட்டிலேயே குழம்புக்கு தேவையான எப்படி நமக்கு பீஸ் வேணுமோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி ரெண்டு டைம்லேருந்து ஒரு 3 டைம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மட்டன் குழம்பு வந்து நான் வறுத்து அரைச்சி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு 10லேருந்து 15 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்றாப்புல கூட்டி குறைச்சி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம், அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு பெரிய சீரகம், ஒரு 10லேருந்து 15 மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வறுக்கிறதுக்கு முன்னால் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி, சின்ன ஸ்பூனுக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரவும் இதை ஒரு தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு மல்லி வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். மல்லி வந்து நல்லா பொரியவும், இந்த இது செய்யும்போது நம்ம வந்து அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். மல்லி வந்து லைட்டாக வந்து பொரிஞ்சு கலர் மாறி கொஞ்சம் ஸ்மெல்லு வரும், மல்லியோட ஸ்மெல்லு வரும். அப்போம்போது நம்ம இந்த காஞ்ச மிளகாவையும் மிளகு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே செய்யும்போது வந்து அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். கூட்டி இருந்துச்சுன்னா வந்து இது எல்லாமே வந்து கருகிரும். இப்போ லைட்டாக வந்து இப்போ மிளகா வந்து நல்லா வறுபடவும் இது கூடவே சின்ன சீரகம் பெரிய சீரகம் அதையும் சேர்த்துக்கரலாம். சின்ன சீரகம் பெரிய சீரகம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். சீரகம் சேர்த்ததுக்கப்புறம் வந்து அடுப்பு வந்து ரொம்ப நேரம் எரியக்கூடாது, சீரகம் வந்து கரிஞ்சிரும். ஒரு நிமிஷம் போதும். அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற அரிசி அதையும் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ஓரமாக வந்து ஆறட்டும். நான் வந்து இன்றைக்கி மட்டன் குழம்பு வந்து மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். மட்டன் குழம்புக்கு வந்து எப்போவுமே வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும், ரொம்ப நல்லது. இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா காயவும் இது கூடவே கடுகு, கொஞ்சம் பெரிய சீரகம், ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் பெரிய சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து நல்லா வதக்கிக்கிறலாம். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை, லைட்டாக கலர் மாறினா போதும். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் வந்து சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு வந்து நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கரலாம். உப்பு சேர்த்து தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கிறலாம். இப்போ தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற ஆட்டுக்கறியை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம்.
ஆட்டுக்கறி சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 கிண்டு கிண்டி விட்டுட்டு கறிக்கு தேவையான அளவு உப்பு, சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கிறலாம். இப்போ இதை வந்து நல்லா வந்து கலந்தாச்சு. ஒரு மூடி போட்டு மூடி எடுத்துடலாம். மூடி போட்டு மூடும்போது நம்ம அந்த கறியில் உள்ள தண்ணியெல்லாம் வந்து சுண்டி வரும். இப்போ பாருங்கள், கறி வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா சுண்டி வந்திருக்கு. நம்ம தண்ணி ஊற்றவே இல்லை, கறியிலேருந்து வெளிவந்த தண்ணி தான். நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து அரைச்சி எடுத்துக்கிறலாம். அரைச்சி எடுத்து இப்போ இந்த இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு கறி வேகிறதுக்கு வந்து ஆட்டுக்கறி வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால நல்லா ஒரு செம்பு அளவுக்கு, பெரிய செம்புக்கு ஒரு செம்பு அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஏற்கனவே கறி வேகிறதுக்காக உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கரலாம். கொஞ்சம் உப்பு பற்றாமல் இருந்துச்சு, அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் வந்து நல்லா கொதிக்கட்டும். ஃபுல்லாக வந்து மூடாமல் பாதி வந்து திறந்த மாதிரி மூடிக்கிறலாம். இப்போ 1/4 மணி நேரத்துக்கிட்ட நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கறி வந்து ஓரளவுக்கு வந்து வெந்துருச்சு. கொதிக்கும் போது லைட்டாக ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கொதி எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். அது அப்படி சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அத்தை சேர்ப்பாங்க. இப்போ இந்த கொதி எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு திரும்ப வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் ஆட்டுக்கறிக்கு வந்து தேங்காய் வந்து ரொம்ப சேர்க்க தேவையில்லை. ஒரு சில்லு தான் நான் இப்போ வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து ஒரு சில்லு வந்து நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துட்டு நல்லா 10லேருந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் நான் வந்து மிக்சியில் போட்டு அடிக்காமல் இடி உரல் சின்ன உரலை வந்து நச்சு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப சேர்த்து செய்யும்போது ஆட்டுக்கறி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் இதுக எல்லாமே சேர்த்துட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கிறலாம். கொதிக்க விட்டு இப்போ எடுத்தாச்சு. கறி வந்து இப்போ ஓரளவு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே ஆட்டுக்கறி குழம்பு வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்காமலும் வந்து செய்யலாம். அது ஒரு டேஸ்ட்டாக அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்து செய்கிறேன். ஒரு சில பேர்த்துக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்தா வந்து பிடிக்காது. இப்போ குழம்ப வந்து நம்ம வந்து சர்வ் பண்ணிடலாம். சூடாக வந்து ஆட்டுக்கறி குழம்பு, அதுக்கு காம்பினேஷன்னா கொஞ்சமாக ரசம், சூடாக சாதம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Kannan veetu samayalukku subscribe பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.